வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் மதுவிலக்கு கொள்கை வாக்குறுதியாக இருக்கும் என முன்னாள் அமைச்சர் பொன்னையன் கூறினார். போதைப்பொருள் விற்பனையில் திமுகவினர் ஈடுபடுவதாகவும் பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் அதிமுக நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் கட்சியின் உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பி. பலராமன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் கட்சியின் செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான பொன்னையன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பேசினார். அப்போது அவர், நடைபெறவுள்ள உள்ளாட்சி மன்ற தேர்தல் மற்றும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் களப்பணியாளர்கள் குறித்து கட்சி நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பொன்னையன், திமுகவின் ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் ஆட்சியில் தமிழகத்தில் பொய்மை தலைவிரித்து ஆடுகிறது. அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் என்பது போல் திரும்ப திரும்ப பொய் பேசினால் மக்கள் நம்பிவிடுவார்கள் என்பதுதான் ஸ்டாலின், உதயநிதியின் கொள்கையாக உள்ளது என்றார். இந்தியாவிலேயே மதுவினால் அதிகபட்சமாக மரணம் ஏற்படக்கூடிய மாநிலமாக திமுக ஆட்சி செய்யும் தமிழ்நாடுதான் என்று கூறினார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமலும் பெண்கள் மற்றும் பெண் காவலர்களின் கற்புக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாகவும் தமிழ்நாடு உள்ளது என்றார். போதைப் பொருளை விற்பது திமுகவினர்தான். கள்ள மதுவை அருவிபோல் பரவவிட்டு இளைய சமுதாயத்தை அழிப்பதும் திமுக தான் என பகிரங்கமாக குற்றம் சாட்டினார். வரும் சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு அறிவிப்பு வருமா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பொன்னையன், பொறுத்திருந்து பாருங்கள், அற்புதமான அறிவிப்புகள் வரும், மக்கள் விரும்பக்கூடிய அற்புதமான மதுவிலக்கு கொள்கையாக அது இருக்கும் என தெரிவித்தார். மேலும் நடிகர் விஜய் கட்சி தொடங்கியுள்ள நிலையில் அதில் சேர்வதற்காக அதிமுக உறுப்பினர்கள் வெளியேறி உள்ளதாக வந்த தகவல் தொடர்பான கேள்விக்கு, எம்ஜிஆரை விரும்பும் தொண்டர்கள் யாரும் கட்சியிலிருந்து வெளியே செல்லவில்லை என்று கூறினார். மேலும் பெண்களின் வாக்குகளை அதிகமாக பெறுவதற்கான வழிமுறைகளை அதிமுக நிர்வாகிகளிடம் வலியுறுத்தியுள்ளதாக பொன்னையன் கூறினார்.
ஸ்டாலின், சபரீசன், உதயநிதி ஸ்டாலின் ஆட்சியிலே பொய்மை தலைவிரித்தாடுகிறது. அடிக்கடிக்கு அம்மையும் நகரும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் திருப்பி திருப்பி பொய்ய பேசினா மக்கள் அதை உண்மைன்னு நம்பிடுவாங்கிற தத்துவம் தான் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுடைய கொள்கை. அந்த அடிப்படையிலே மதுவை படிப்படியாக ஒழிப்போம் என்று சொல்லிக்கொண்டு இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு மது, கள்ளச்சாராயம், போதைப் பொருளில் பல இன்னுயிர்களை பறிக்கின்ற அளவிற்கு மது போதைப் பொருள் சாவுகள் அதிகமாக நடக்கிற மாநிலம் திமுக ஆட்சி நடக்கின்ற தமிழகம். அதாவது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலைமை, பெண் போலீசுக்கு அவர்கள் கற்புக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை. நான் ஏற்கனவே சொன்னதை போல் இந்தியாவே தலை குனியக்கூடிய அளவிற்கு நடப்பது ஸ்டாலின், சபரீசன், உதயநிதி ஆட்சியிலே. எனவே இதில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை, போலீசுக்கும் பாதுகாப்பில்லை, பெண் போலீசுக்கும் பாதுகாப்பில்லை. போதைப் பொருளை இந்தியாவிலே அதிகமாக விற்பதும் திமுக காரங்க தான். மதுவை, கள்ள மதுவை அருவி போல் பரவவிட்டு தமிழக மக்களை அழிப்பதும் இளைய சமுதாயத்தை ஒழிப்பதும் திமுக தான், ஸ்டாலின் தான், உதயநிதி ஸ்டாலின் தான், சபரீசன் தான்.
ஐயா, அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தேர்தல் அறிக்கையில தமிழகத்தை பூர்ண மதுவிலக்கு கொடுப்பான்னு சொல்லிட்டு நீங்க அறிவிக்க முடியுமா? அதிமுக அறிவிக்குமா?
பொறுத்திருந்து பாருங்கள். தேர்தலுக்கு முன்னால் நாங்கள் தேர்தல் அறிக்கை வெளியிடுவோம். அப்போது எத்தகைய அற்புத அறிக்கையாக எடப்பாடியார் அறிக்கை இருக்கும் என்பதனை பொறுத்திருந்து பாருங்கள்.
பூர்ண மதுவிலக்கு இருக்குன்றீங்க அதிமுக தேர்தல் அறிக்கையில.
பொறுத்திருந்து பாருங்கள்.
அப்ப உறுதியா அதிமுக சொல்ல முடியாது, நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தா மது கடையை மூடுவோம்னு.
என்னங்க, அது உங்களுடைய கருத்து. திமுக காரர்கள் தூண்டுதலில் கேட்கப்படும் கேள்வியாக கூட இருக்கலாம். எங்களுடைய கருத்து மக்கள் விரும்பக்கூடிய அற்புதமான அறிக்கையாக மதுவிலக்கு கொள்கை இருக்கும்.